அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாருங்க, இன்ஷா அல்லாஹ் மக்கள் உள்ளத்தில் உள்ள பயங்களை கொஞ்சம் கொஞ்சம் இன்ஷா அல்லாஹ் இல்லாமக்கிறதுக்காக வேண்டிய இந்த சிறிய வீடியோ நாங்கள் இன்ஷா அல்லாஹ் கொஞ்சம் நாங்கள் வந்து உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் அனுப்பி வைக்கிறதுக்கு நீங்கள் கொஞ்சம் பார்த்து சில பாம்புகள் உள்ள பயங்களை உள்ளத்துலேருந்து கொஞ்சம் எடுக்கிறதுக்கு மாதிரியான அமைப்புகளை நாங்கள் இன்ஷா அல்லாஹ் ஏற்பாடு செய்கிறோம். பாருங்கள், நல்ல பாம்பு படம் எடுத்திருக்குது, படம் எடுத்த மாதிரி இருக்குது, கடிக்குது, கொத்துச்சுன்னு சொன்னால் அப்படியே இன்ஷா அல்லாஹ் குளிச்சுட்டு கபன் புடவை போத்துட்டு சந்தாக்கில் போய் படுத்துட வேண்டியதான். இருந்தால் நாமளே அறிவிக்கணும், பள்ளிக்கு அறிவிச்சிட்டு அப்படியே படுக்கிறது தான் சிறந்ததுன்னு சொன்னால் மூத்து வந்துடும் இன்ஷா அல்லாஹ். ஆக கூடுனா அஞ்சு நிமிஷம்தான். ஒழுங்கான முறையில் கடிச்சதுன்னு சொன்னால் அஞ்சு ஹவருக்குள்ளே ட்ரீட்மெண்ட் செய்யணும். அவ்வளோ விஷம் கொண்ட பாம்பாக இருக்குது, நல்ல பாம்பு. இந்த பாருங்கள் கொத்துது. ஆனால் சார் வேறு ஒன்றும் இல்லை, நோக்கங்கள் இப்படி தான் கொஞ்சம் கொஞ்சமாக வருது. நீங்களும் இன்ஷா அல்லாஹ் பிடிக்கிறதுக்குரிய தைரியத்தை அதே மாதிரி கொஞ்சம் பாம்பை தொடுறதுக்கு, பாம்பை அணுகிறதுக்கு, பாம்பை அடிக்கிறதுக்கு சிலவங்களுக்கு தைரியம் இல்லாத நிலை இருக்கிற நாங்கள் பார்க்குறோமே எங்களோட உலகத்தில். பாம்பு அடிக்கிறதுக்குரிய ஒரு தைரியம் வரணும், பாம்பை பார்க்கறதுக்கு ஒரு தைரியம் வரணும். எத்தனையோ பேருக்கு பாம்பு பார்க்க மாட்டாங்க, பாம்பு கிட்ட போக மாட்டாங்க, உள்ளத்தில் பயம் இருக்கு. பாம்புன்னா படையே நடுங்கும்னு சொல்லுவாங்க, பச்சை பொய் அது. யார் யாரெல்லாம் உள்ளத்தில் பாம்புடைய எண்ணத்தை, அதாவது பயத்தை எடுத்து போட்டுட்டீங்களோ அவங்களுக்கு எந்த பயமும் இல்லை. பயத்தை வந்து நாமளாக உண்டாக்கி கொள்வது. பயப்பட வேண்டிய ஒருத்தன் இருக்கிறான்னு சொன்னால் ரப்பு தான், அல்லாஹ் தான். அவனுக்கு பயப்படுங்க, முழு வஸ்துடைய பயத்தையும் அல்லாஹ் உங்களோட உள்ளத்துலேருந்து எடுத்து போட்டுருவான். ஆனால் நீங்கள் வெறுமனே இன்ஷா அல்லாஹ் பாம்புகளுக்கு பயப்பட்டீங்களா, மேலும் பூச்சி ஓட்டைகளுக்கு இன்ஷா அல்லாஹ் பயப்பட்டீங்கன்னு சொன்னால் மேலும் அல்லாஹ் எப்படி செய்வான்னு சொன்னால், நீங்கள் பயப்பட்டீங்கன்னு சொன்னால் உங்களோட உள்ளத்தில் மேலும் வஸ்துகளை கொண்டு அல்லாஹ் பயமுறுத்த ஆட்டுவான். அல்லாஹ்வோட பயத்தை உள்ளத்தில் கொண்டு வாங்க, நிச்சயமாக வஸ்துடைய பயத்தை அந்த உள்ளத்துலேருந்து எடுத்து போட்டுருவான். எப்போ வஸ்துகளுக்கு நீங்கள் பயப்பட ஆரம்பிச்சீங்களோ அப்போ ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு என்ன செய்வான்னு சொன்னால் முழு வஸ்தையும் கொண்டு உங்களை பயமுறுத்தாட்டுற பொறுப்பை ரப்பு எடுக்கிறான். அதில் இன்ஷா அல்லாஹ் நீங்களும் இன்ஷா அல்லாஹ் பாம்பு இப்படி கையில் எடுக்காட்டிக்கும் பிரச்சனை இல்லை. எல்லாரும் கீழேருந்து தரையிலேருந்து வீடியோ காட்டுவாங்க, நாங்கள் இன்ஷா அல்லாஹ் கையிலேருந்து காட்டுறோம். படம் எடுத்த வண்ணமாக இன்ஷா அல்லாஹ் பாம்பு இருக்குது, சூடாக இருக்குது, கோவத்தோடு இருக்குது, சரியா? பெரிய பாம்பு, நீட்டு பாம்பு, சரியா? நீங்கள் இன்ஷா அல்லாஹ் கொஞ்சம் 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 இன்ஷா அல்லாஹ் அதை அணுகி அணுகி பிடிச்சி பாருங்கள் எவ்வளோ நீட்டுன்னு சொல்லி அணுகி இன்ஷா அல்லாஹ் அதோட கொஞ்சம் அதோட தன்மைகளை கொஞ்சம் விளங்கி பாருங்கள். இந்த ஒவ்வொரு வீடுகள் இன்றைக்கு பாம்பு பூந்துன்னு சொன்னால் என்ன பாடுபடுறாங்க, அடிச்சார உயிரோடு அனுப்பிடுறாங்க, பிடிக்கிறது தைரியம் இல்லை, அடிக்கிறதுக்கு தைரியம் இல்லை. நிறைய பாம்புகளை நாங்கள் வந்து ஒவ்வொரு வீட்டுகள்லையும் போயிட்டு பிடிச்சி கொண்டாந்து வந்து ஒரு அஞ்சு நாள் ரெண்டு மூணு நாள் வச்சுட்டு பெருங்காட்டுகளுக்கு விட்டு போட்டு வர்றோம், விட்டு போட்டுடுறோம். ஏன்னா வீட்டுகளுக்கு கரைச்சல் வந்தால் தெரியும், பயம், மிதிச்சிருவோம், கடிக்கும், அப்படி இப்படி விஷயங்களை இன்ஷா அல்லாஹ். அதனால் இது பெரிய சாதனை ஒன்றும் இல்லை, பெரிய சாதனைன்னு சொல்கிறதுக்கும் இல்லை. சின்னோர் ஒரு சின்ன முயற்சி ஒன்று எங்களால் ஏன்ற அளவு. ஆனால் இந்த பாம்புக்கு விஷம் இருக்குது, பல் இருக்குது, கொத்துனா உயிர் போகிறதுக்குரிய, உயிரை போக்குறதுக்குரிய பவர் எல்லாம் கொடுத்துருக்கிறான். இப்போவும் இருக்குது. நீங்களும் வீடுகளுக்கு வாங்க, ஏழு முடிச்சுன்னா நாங்கள் இன்ஷா அல்லாஹ் விஷத்தை பல்ல அமைப்புகளை காட்டுவோம் உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ். இந்த வீடியோக்களை உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காட்சி வந்து ஒரு வேளை உங்களோட உள்ளங்களில் இதுக்கு பல் இல்லையோ அப்படின்ற எண்ணம் இருக்கும். நேரடியாக இன்ஷா அல்லாஹ் நாங்கள் புத்தகத்தில் இருக்கிறோம், ஆனமுடு செக்ஷனில் இருக்கிறோம், நுழைச்சோலையில் இருக்கிறோம், ஒரு இடங்களில் நாங்கள் மருத்துவம் செய்கிறோம். அதன் சம்மந்தமாக இன்ஷா அல்லாஹ் நீங்கள் வேண்டிய ஒன்று சில விசாரித்து கொள்ளலும். எங்களோட நம்பர் வந்து சைஃபர் ஏழு ஒன்று முந்நூற்றி தொண்ணூத்தாறு எழுபத்தாறு சைஃபர் ஒன்று சைஃபர் ஏழு ஏழு இருபத்தொம்பது எழுபத்தஞ்சு முந்நூற்றி தொண்ணூத்தெட்டு. இந்த நம்பருக்கு தொடர்பு போனீங்கன்னு சொன்னால் பாம்பு சம்பந்தமான விஷயங்களை விளங்கிக் கொள்வோம். மேலும் மேற்கொண்டு இன்ஷா அல்லாஹ் உங்களோட உடம்புல நோய் வாய்கள் அமைப்புகளுக்கு ட்ரீட்மெண்ட் செஞ்சு கொள்ளவும் மேலும் இன்ஷா அல்லாஹ். எங்களோட மெயினான ட்ரீட்மெண்ட் உலகத்திலே புகாரி முஸ்லீம் ஹதீஸில் பதியப்பட்டிருக்கிற ட்ரீட்மெண்ட் வந்து ஹிஜாமா, பூர்த்தியான மருத்துவம். கியாமத்து நாள் மட்டுக்கு பூர்த்தி. அது எந்த மருத்துவத்துக்கும் அப்படி ஒரு ஹதீஸில் சர்டிஃபிகேட் இல்லை. ஹிஜாமாக்கு இருக்கு அந்த மருத்துவம் செய்கிறோம் இன்ஷா அல்லாஹ். வேண்டிய நோய்களுக்கு வாங்க இன்ஷா அல்லாஹ், சந்திங்க, சந்திச்சு கொள்ளுங்க இன்ஷா அல்லாஹ். பாம்புகள் உங்களை வீட்டு உள்ள கரைச்சல் அப்படி இப்படின்னு சொன்னாலும் அந்த நம்பருக்கு இன்ஷா அல்லாஹ் எங்களை தொடர்பு கொண்டு இதோட நாங்கள் இன்ஷா அல்லாஹ் வீடியோ முடிக்கிறோம். சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
Hi.